வணக்க வழிபாட்டை செய்யக்கூடியவர்களின் பெற்றுக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது சொன்னார்கள் அல்லாஹு ஒவ்வொரு இரவும் முதல்வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறார் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல்வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறங்கி வருகிறான்

யார் என்னிடத்திலே பாவம் மன்னிப்பை மேற்கொள்பவர்கள் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் அல்லாஹு அருள் அல்லாஹ் அன்பு அல்லாஹ்வுடைய பாசம் எப்போதுமே விரிந்திருக்கிறது எமக்காக முகமது அல்லாஹ் சொல்லல்லாஹ் செல்ல சொன்னார்கள் அல்லாஹ் மீன் அன்பை

الله وديه محمد رسول الله صلى الله عليه وسلم جنارجل إمام مسلم رحمه الله بديو سيجراجل ميجا مكية مكي أنا حديث كيلنجل مومينجلي الله وديه محمد رسول الله صلى الله عليه وسلم وقل كوري الله كور وداه أذنب عبد ذنبا ورديان فاوت تيسيجران فقال اللهم اغفر لي ذنبي அல்லாவை அழைக்கிறான் யா அல்லா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என் குற்றத்தை மன்னித்து விடு அல்லாஹு அப்புல்லாலும் சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் அதனால் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் அல்லாஹு அப்புல்லாலமின் அந்த பாவத்தை மன்னிக்கிறான் சும்மாத மீண்டும் அதே பாவத்தை அந்த அடியான் தொடர்கிறான் என் பாவத்தை மன்னித்து என்று இரண்டாவது முறை கேட்கிறான் சொல்லுகின்றான் இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் சும்மாத மீண்டும் அந்த அடியான் அதே பாவத்தை தொடர்கிறான் கேட்கிறான் பாவத்தை மன்னித்து விடு மூன்றாவது முறையும் அல்லாஹ் அபுல் ஆலமின் சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியாளவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் இந்த ஹதீசை அறிவிக்க கூடிய ராவி அவர்கள் சொல்கிறார்கள் மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ எனக்கு தெரியவில்லை அல்லாஹ் எனக்கு நினைவில்லை அல்லாஹ் அபுல் ஆலமின் கூறுகிறான் நான்காவது முறையோ மூன்றாவது முறையோ அதே பாவத்தை நோக்கி திரும்பி அல்லாவிட மன்னிப்பை தேடி அவன் நிற்கும் பொழுது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் எதை வேண்டுமோ அதை செய்து கொள் அல்லாஹ் ரபுல் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான் யார் இதை சரியாக புரிகிறார்களோ அவர்களுக்கு அருள் யார் இதை தவறாக புரிகிறார்களோ அவர்கள் தங்களையை நஷ்டத்திலே ஏற்படுத்தி கொள்ளுவார்கள் அப்படி என்றால் திரும்ப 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 அதே பாவத்தை செய்து எவ்வளவு முறை அல்லாவை அழைத்தாலும் அல்லா மன்னிப்பான் என்று அர்த்தமா யார் தௌபாவுடைய நிபந்தனைகளோடு தௌபாவுடைய சுருத்துகளோடு யார் அல்லாஹுவை அணுகி அந்த பாவத்தை விட்டு அதை அதை வருந்து அல்லாவிடத்திலே அல்லா திரும்ப மாட்டேன் என்று வாக்குறுதியை கொடுத்து அதற்கு பிறகு அல்லாஹ் தன்னுடைய உள்ளத்தை அறிந்தவன் என்ற அடிப்படையில் பாவங்களை விட்டு விலகி மீண்டும் ஒருவேளை வேளை அடிமையாகி செய்தானுக்கு அடிமையாகி வேறு வழியில்லாமல் இல்லாமல் அதே பாவத்தை மறதியில் செய்தால் அவன் கவலை கொள்ள வேண்டாம் அவனுக்கு மீண்டும் மீண்டும் அல்லாவுடைய அருள் இருக்கிறது மரணம் வரை நீங்கள் தளர வேண்டாம் துவள வேண்டாம் அல்லாஹு எவ்வளவு பாவங்களை நீங்கள் செய்தாலும் அவனிடத்திலே திரும்பி செல்லுங்கள் அவன் உங்களை மன்னித்து கொண்டே இருப்பான் அல்லாஹுடைய தூதர் முகம் சொன்னார்கள் இரவிலே தன்னுடைய கரங்களை விருக்கிறான் பகலிலே பாவம் செய்தவர்கள் மன்னிப்பை தேடுவதற்காக பகலிலே இறைவன் தன்னுடைய கரத்தை விரிக்கிறான் இரவிலே பாவம் செய்தவர்கள் தன்னிடத்திலே மன்னிப்பை தேடுவதற்காக எதுவரை மேற்கு இருந்து சூரியன் உதயமாகும் வரை எப்போதும் வரைவாவின் வாசல் மூடப்படாது மறுமை இருக்கும் வரை

எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் ஆதமுடைய மகனே உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடை அனானசமா வானத்துடைய முகடை தொட்டுவிட்டாலும் அதற்கு பிறகு என்னிடத்தில் தேடினால் உன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன் ஆதமுடைய மகனே மறுமையில என்னை சந்திக்கிறாய் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த உலகம் முழுக்க பாவங்களுக்கு நன்மைகளை தருகிறேன் அல்லாஹுடைய அருளை நிரூபிக்கக்கூடிய ஹதீதுகள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் சதா நேரமும் எல்லா நேரமும் எவ்வளவு கொடிய குற்றத்தை செய்திருந்தாலும் அல்லாஹ் அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் அவர்களுடைய மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறார் அல்லாஹ் ரப்புல்லமின் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக குற்றங்களை மன்னிப்பானாக அல்லாஹ் ஆலமீன் இப்படி அல்லாஹுடைய இல்லத்திலே இன்றைய ரமதானுடைய தினத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஒன்று குட்டினானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல்லாலமின் ஜன்னத்தில் சிறிதோசிலே